தளபதி விஜயும் நடிகர் சூர்யாவும் தமிழ் சினிமாவில் நடிப்பாலும் அவர்களுக்கிடையிலான நட்பாலும் ரசிகர்களின் மனதில் ஒரு தனி இடம் பிடித்துள்ளனர். 1997ஆம் ஆண்டு நேருக்கு நேர் திரைப்படம் சூர்யாவின் முதல் படம் ஆகும். இதில் விஜயுடன் ஈக்குவல் பில்லிங் கிடைத்தது. படம் வெற்றி பெற்று இருவருக்கும் நல்ல தொடக்கம் உருவானது. அடுத்ததாக 2001ஆம் ஆண்டு ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம். மலையாள படத்தின் ரீமேக்கான இதில் இருவரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக நடித்தனர். படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று அவர்களின் கெமிஸ்ட்ரி ரசிகர்களை கவர்ந்தது. 2007ஆம் ஆண்டு ஹீரோவா சீரோவா என்ற ஷார்ட் பிலிம் ஒன்றில் கல்வி விழிப்புணர்வுக்காக விஜய், சூர்யா, ஜோதிகா, மாதவன் ஆகியோர் இணைந்து நடித்த ஷார்ட் டாக்யூ டிராமா ஆகும். இது அவர்களின் சமூக பங்களிப்பையும் நட்பையும் வெளிப்படுத்தியது. தளபதி விஜய் அவர்களும் சூர்யா அவர்களும் பலமுறை நேரில் சந்தித்து ஒருவருக்கொருவர் ஆதரவு தெரிவித்து வந்தனர். பப்ளிக் ஈவெண்ட்ஸான ஆடியோ லான்ச்சஸ், அவார்ட் ஃபங்க்ஷன்லையும் இருவரும் ஒருவரை ஒருவர் பாராட்டியுள்ளனர். சினிமால மட்டும் இல்ல, நிஜ வாழ்க்கையிலையும் தளபதி விஜய் அவர்களும் சூர்யா அவர்களும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ஒருவரின் வெற்றியை மற்றொருவர் பாராட்டும் அளவுக்கு ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டும் இருக்காங்க. தற்போது அந்த வகையில் தளபதி விஜயின் பிகில் படத்தில் வந்த கப்பு முக்கியம் பிகிலே அப்படின்ற இந்த வசனம் அந்த டைம்ல ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. விஜயின் படங்களில் வரும் டயலாக்ஸ் எப்பவுமே மக்கள் மனதில் பிரபலமாகி ட்ரெண்ட் ஆகும் என்பது வழக்கம். அந்த வரிசையில் பிகில் படத்தில் இடம்பெற்ற கப்பு முக்கியம் பிகிலே என்ற வசனம் அனைத்து தரப்பினரையும் கவர்ந்திருந்தது. இப்போது அந்த வசனத்தை நடிகர் சூர்யா அவர்கள் பேசியிருப்பது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. தற்போது இந்தியன் ஸ்ட்ரீட் பிரீமியர் லீக் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் இந்தியாவின் 6 மாநிலங்களை சேர்ந்த 6 அணிகள் பங்கேற்க உள்ளனர். இதில் பெங்களூர், கொல்கத்தா, ஹைதராபாத், மும்பை, ஸ்ரீநகர், சென்னை ஆகிய அணிகள் மொத்தம் 19 போட்டிகளில் மோதுகின்றன. இந்த அணிகளின் உரிமையாளர்களாக பிரபல திரை நட்சத்திரங்கள் இணைந்துள்ளன. பெங்களூரு அணியை ஹிருத்திக் ரோஷன், ஹைதராபாத்தை ராம் சரண், மும்பை அணியை அமிதாப் பச்சன், ஸ்ரீநகர் அணியை அக்ஷய் குமார், சென்னை அணியை நடிகர் சூர்யா ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் சென்னை அணியின் உரிமையாளரான சூர்யா அவர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் தளபதி விஜயின் மாஸ் டயலாக்கான கப்பு முக்கியம் பிகிலே என்ற வசனத்தை பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
கப்பு முக்கியம் பிகிலே.
இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி தளபதி விஜய் மற்றும் நடிகர் சூர்யா ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்று இந்த வீடியோ பலராலும் லைக் செய்யப்பட்டு ஷேர் செய்யப்பட்டும் வருகிறது.